அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். புனித ரமலான் நம்மை வந்தடைந்தது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காகவும் மார்க்கறிவை பெருக்கிக் கொள்வதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஆன்லைன் போட்டியின் மூலமாக நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நாம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. ஆமீன் என்றவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் வ ஹுதல் லின்னாஸி வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். قال النبي صلى الله عليه وسلم وفتحت أبواب الجنة فلم يخلق منها باب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்பார்ந்த தாய்மார்களே, என் அருமை சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தில் நம் வாழ்க்கையில் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ரமலானுக்கு முன்னால் நம்முடைய ஃபஜருடைய தொழுகை எப்படி இருந்தது, ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய ஃபஜருடைய தொழுகை எப்படி இருக்கின்றது என்பதை சிந்தித்தாலே போதும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரமலானுக்கு முன்னால் நம்ம நம்மளுடைய ஃபஜருடைய தொழுகை எப்படி இருந்தது? ஃபஜர் தொழுகைக்காக வாங்க சொல்லப்படும், நாம எழுந்திருப்போமா? எழுந்திருக்க மாட்டோம். அலாரம் வைப்போம், எழுந்திருப்போமா? எழுந்திருக்க மாட்டோம். இப்படியே நேரத்தை கடத்தி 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 கடைசியில சுபுஹ் தொழுகுவோம், சூரியன் எல்லாம் உதிச்சதுக்கு பின்னாடி. பல பேரோட நிலைமை இப்படிதான் இருந்துச்சு. ஆனா இந்த ரமலானுடைய மாச மாசத்துல ஃபஜருடைய தொழுகைக்கு முன்னாடியே நாம எழுந்திருச்சிடுறோம். எழுந்திருச்சு தஹஜ்ஜத் நஃபில் தொழுகிறோம், சஹர் உணவு என்று ஒரு உணவை உண்ணுகிறோம். அதற்கு பின்னால ஃபஜருடைய பாங்குக்காக நாம காத்திருக்கிறோம். ஃபஜருடைய தொழுகைக்கு பின்னால ஃபர்தான தொழுகையும் தொழுகிறோம். ரமலானுக்கு முன்னால ஃபஜருடைய தொழுகைக்கு ஃபஜருடைய பாங்குக்கு பின்னாடியே எழுந்திருக்காத நாம ரமலானுடைய மாதத்துல எழுந்திருக்கிறோம். அப்ப இந்த ரமலான் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நம்மிடத்தில் கொண்டு வருகிறது என்று சொன்னால் ஒரு பக்குவத்தை கொண்டு வருகிறது. இந்த பக்குவம் ஃபஜர்ல மட்டுமா இல்ல, லுஹரு, அசரு, மகரிப்பு, இசா இப்படி எந்த தொழுகை எடுத்துக்கொண்டாலும் இந்த ரமலானுடைய மாசத்துல நாம இபாதத்தினுடைய விஷயத்துல கூடிக்கிட்டே தான் இருக்கோம், குறையவே இல்ல. ஃபர்தான தொழுகையில மட்டுமா இல்ல, ஃபர்தான தொழுகையும் தாண்டி இரவு தொழுகை தொழுகிறோம், தராவீஹ் தொழுகை தொழுகிறோம், அப்பையும் கூட்டம் கூட்டமாக கலந்துக்கிறோம். அதுக்கப்புறம் கடைசி பத்து ஒற்றைப்படை இரவுகள்ல நடுச்சாமம் பன்னெண்டு மணிக்கு நின்று தொழுகிறோம், அப்பையும் பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி தொழுகிறோம். சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ரமலானுடைய மாசத்துல நாம வணக்க வழிபாடுகள்ல மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடியதாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். அப்ப இந்த ரமதானுடைய மாதம் நம்மிடத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. இதே போல அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். இந்த நோன்பு எந்த அளவுக்கு நம்மிடத்தில் உணவு கட்டுப்பாடை கொண்டு வருகிறது என்று சொன்னால், தவறான உணவு முறையால, ஃபாஸ்ட் ஃபுட், தவறான உணவு முறையால நம்ம கொழுப்புக்கெல்லாம் கூடி இருக்கும். இதை குறைக்கவும் அது சம்பந்தமான நோயிலிருந்து மனிதர்களை பாதுகாக்கவும் இந்த நோன்பு உண உதவுகிறது. அதே போல எடை கூடியவர்களுக்கு எடையை குறைக்கவும் இந்த ரமலான் நோன்பு உதவுகிறது. சுபஹானல்லாஹ். நம்ம வீட்டுல நம்ம வீட்டுல உணவு இல்லைனாலும் நம்மளால பசிய பொறுக்க முடியும் என்ற ஒரு கட்டுப்பாட்டை இந்த நோன்பு கற்றுத்தருகிறது. அதிகாலை மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரை சஹர் வைப்பதால் நுரையீரல் புத்துணர்ச்சி அடைகிறது. சுபஹானல்லாஹ். இதன் மூலம் மற்ற உறுப்புகள் நன்றாக இயங்குகிறது. இதே போல ஏழைகளின் பசி உணரப்படுகிறது. ஏழைகளின் பசி, ஏழைகளின் வலி உணரப்படுகிறது. வயதானவர்கள், ஆதரவற்ற ஆதரவற்றவர்கள், முதியோர்கள், இவர்களின் பசி உணர உணவப்படு உண உணரப்படுகிறது. ரமதானுக்கு முன்னால் நம்முடைய நம்முடைய வீட்டில் பல வகையான சாதம் குழம்புகள் வைத்திருப்போம். ஆனால் ஒருத்தவர்கள் கேட்டு வந்தா நாம கொடுக்க மாட்டோம். ஆனா இந்த ரமதானுடைய மாசத்துல நாம தேடி போய் கொடுக்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு இந்த ரமதானுடைய மாதம் உணவுகள்ல ஏழைகளின் பசி மீது எந்த அளவுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால் சுபஹானல்லாஹ். இதே போல அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலைக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டது. லஅல்லக்கும் தத்தகூன், அதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகுவதற்கு. சுபஹானல்லாஹ். இந்த ரமதானுடைய மாசத்துல நாம் இறையச்சம் உடையவர்களாக இருக்கோம். எப்படின்னா, நம்ம அம்மா உணவு சமைச்சு வச்சுட்டு போயிருப்பாங்க, பிரியாணியோ ஏதோ சமைச்சு வச்சுட்டு போயிருப்பாங்க, சூடா இருக்கும், எடுத்து சாப்பிடுவோமா? வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, சூடா இருக்கும், எடுத்து சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம். ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன், இறையச்சம் உடையவர்களாக ஆகிவிடுவோம் ரமதானுடைய மாதத்தில். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எந்த நோக்கத்திற்காக இந்த ரமதானுடைய நோன்பை அருளியுள்ளான்? லஅல்லக்கும் தத்தகூன். ஏழைகளின் பசி, இபாதத்தினுடைய விஷயம் எல்லாம் ஒரு பயிற்சியாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கியதன் நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன், இறையச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு. எதன்படி கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.